Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த மகாலட்சுமி சில்கில் அப்படி என்ன வெரைட்டிஸாக இருக்குது, என்ன புதுசாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே புதுசாக இருந்திருக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. இந்த சாரீ வந்து காப்பர் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய காப்பர் பேஸாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி சாரீ. ஸோ வாங்க பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வந்துடுதுங்க. ஸோ ஓப்பன் வியூ பார்ப்போம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஜரி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். த்ரெட் ஜரி தானே?
ரெண்டு ஜரிகை ரெண்டுமே கலந்து வரும்.
ஸோ த்ரெட்டும் வருது, ஜரிகையும் வருதுன்றாங்க. ரெண்டுமே கலந்துருக்கு. இது முந்தானை. ஸோ காப்பர் ஜரிகையில் முந்தானை. இது ப்ளவுஸும் காப்பர் ஜரிகை, பார்டரும் காப்பர் ஜரிகையில் வந்துடுது. பட் சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து த்ரெட் அண்ட் காப்பர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. ஒரு லைட் கலர் ஷேட் பேக்ரவுண்டில் டார்க்கர் பார்டர் ஜரியோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ மகாலட்சுமி சாரீஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ நம்ம நீட்டாக வியர் பண்ணும்போது ஒரு மகாலட்சுமி லுக்கே தருங்க. அதனால இந்த சாரீ மகாலட்சுமி சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ பட்டுக்கு ஆல்டர்னேட்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி தாங்க இந்த சாரீ. ஸோ பட்டெல்லாம் எடுக்கணும்னா கண்டிப்பாக ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா வேணும். பட் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுக்கே ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி நீங்கள் வாங்கலாம் மகாலட்சுமி சாரீஸ். ஸோ நம்மளே வந்து ஒரு மகாலட்சுமி லுக்கில் கொடுக்கும். ஸோ நீட்டாக சாரீ வந்து நம்ம ப்ளீட்ஸ் எடுத்து நீட்டாக வியர் பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு ஆரமோ நெக்லஸோ போட்டோன்னா போதும், நல்லா கிராண்டாகவே காட்டும். ஸோ இது முந்தானங்க. முந்தானா கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். டபுள் சைடு பார்டரும் முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே கிரே பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ஜரி நிறைஞ்சிருக்கு. டாட்ஸ் டாட்ஸாக வந்து ஜரி வருது பாருங்கள். லைனும் டாட்ஸும் வருது. ஓகேண்ணே. ஸோ மகாலட்சுமி பட்டு கண்டிப்பாக வந்து ஒரு அஃபோர்டபுளான பட்டாவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் வேர் பட்டாவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சாரீ வேணும் அப்படின்னா இது கிளியர் வியூ தெரியுற மாதிரி அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நிறைய பேர் இன்னுமே Naachiyars நம்பருக்கு கால் பண்ணாமல் நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுறீங்கங்க. ஸோ ஒருத்தர் ரெண்டு பேர்னா நம்ம ஆன்சர் பண்ணலாங்க. நிறைய பேர் பண்ணும்போது சீரியஸாக ஆன்சர் பண்ண முடியலங்க. ஸோ நீங்கள் வந்து சேனலோட நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. Naachiyars ஷாப் நம்பர்னே கொடுத்துருப்பேன். ஸோ நம்ம சேனல் நம்பருக்கு கீழே இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்கொயரி பண்ணிட்டு சொல்லுவாங்க சாரீ அவைலபிளாக இருக்கான்னு. அவைலபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸுங்க. சாரீ உள்ளே பாருங்கள். இது ஓவரால் வியூ இதுதான். பார்டர் நல்லா சட்டிலாக இருக்குது. ரொம்ப பளிச்சு லுக்காக இல்லாமல் சட்டிலாக இருக்குது. சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேண்ணே. ஒரு பார்க்க வந்து ஒரு ஆரணி பட்டு லுக்கில் இருக்குங்க. பட் இது ஆரணி பட்டு கிடையாது, இது மகாலட்சுமி பட்டு. கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு மகாலட்சுமியாகவே நம்மளை ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்சஸில் இந்த ஃபெஸ்டிவல் சீசனில் நம்ம நாச்சியார்ஸில் இறக்கியிருக்காங்க. இதெல்லாமே new collections of Naachiyars. So புதுசு புதுசான கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதும். ஸோ எத்தனை கடைங்க நாங்கள் ஏறி இறஞ்சி புது ஏறி இறங்கி புது கலெக்ஷன்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளாட்டியும் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா போதும். புதுசு புதுசாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத நம்ம சேனல் வழியாக உங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துருவோம் நம்ம. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ப்ளூ வித் ஒரு மெரூன் காம்பினேஷன். ஸோ இது முந்தான சட்டிலாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு அடித்து தூக்காமல் சட்டிலாக இருக்குது. இது ப்ளவுஸு. இது சாரீ உள்ளே வந்து அழகான ப்ளூவில் மெரூன் பார்டர் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு மெரூன் பார்டர் வருதுங்க. கலர் காம்பினேஷன் அல்லுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் தான் எனக்கு ஃபேவரட், எனக்கு பிடிச்ச சாரீ இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணி கிவ்அவேல கலந்துக்கோங்க. ரெகுலராக கமெண்ட் பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ ஒரு வீடியோவில் மட்டும் இல்லைங்க, நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களோட கமெண்ட் இருக்கணும். ஸோ யாரோட கமெண்ட் நிறைய வீடியோஸில் இருக்கோ ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களோட கமெண்ட் வந்து நான் ரீட் எல்லா கமெண்ட்ஸையும் ரீட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அவங்களோட நேம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதை பொறுத்து வந்து நான் கிவ்அவே அனௌன்ஸ் பண்ணுவேங்க. ஸோ மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. எந்த கலர் உங்களுக்கு அந்த ஒரு ஒரு இப்போ இந்த வீடியோ அப்படின்னா இதில் வந்து எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்புறம் எனக்கு வந்து கண்டிப்பாக அந்த வீடியோவில் எனக்கு பிடிச்ச கலர் சொல்லுவேன், அதையும் சொல்லுங்கள். சப்போஸ் நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா சிஸ்டர் நீங்கள் வந்து இன்றைக்கி கலர் உங்களுக்கு பிடிச்சதை சொல்லலை, பட் எனக்கு பிடிச்ச கலர் இதுதான் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து பாருங்கள், லைட் ஷேட் ஆஃப் ஒரு பேக்ரவுண்டில் வித் டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க்கில் வந்து முந்தானை கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு, இது பார்டருங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இதே டிசைன் வந்துடுது. ஸோ ஒரே பேட்டர்ன் தாங்க, கலர் மட்டும்தான் வேரி ஆகுது. So light shade with dark shade ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அழகான ஒரு வியூ பாருங்கள். கெட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Last and final saree of this வீடியோன்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்க்குற கடைசி கலர் இது. இன்னுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் நாச்சியார்ஸில் இறங்கிட்டு தாங்க இருக்குது. ஸோ நீங்களே வந்து நம்ம டேரெக்டாக ஒரு கடைக்கு வரோம், எந்த கடையாகவும் இருக்கட்டுங்க, கடைக்கு வரோம், எல் ஒரு பேட்டர்னில் எல்லா சாரீஸையும் காட்டுவாங்களா அப்படின்றது ரொம்பவே பெரிய கொஷின் மார்க் தான். பிடிச்ச இதை எடுத்து இதை காட்டுங்கன்னா அந்த சாரீ மட்டும் தான் காட்டுவாங்க. பட் நம்ம சேனலில் நீங்கள் எல்லா சாரீஸுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது முந்தான.
இது வந்து ப்ளவுஸுங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் பாருங்கள். அழகான ஒரு வயலட் வித் க்ரீன் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. ஓகேண்ணே, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ கெட்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். Light shade of light shade with darker ஷேடும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது dark shade with dark shade பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லைட் ஷேடோட டார்க் ஷேட் சேரும் போது மட்டும்தான் அழகு கிடையாதுங்க. இந்த மாதிரி டார்க் ஷேடோட டார்க் ஷேட் சேரும் போது ரொம்பவே அழகாகவும் இருக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த சாரீ. ஸோ இவ்வளோ அழகான ஒரு புடவைகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இவ்வளோ வகையான சேலைகள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சூப்பரான வெரைட்டிஸோட பல பல கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். <laughs> So bye.